நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியதுங்க. பஞ்சாங்கம் அப்படின்னு நம்ம சொல்றோம். பஞ்சங்கங்கள் சேர்ந்தது பஞ்சாங்கம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிறந்த கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம்னு சொல்லுவோம். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம். இதை ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. நம்ம கோயில்களுக்கு போனா கூட நம்மளோட பிறந்த நட்சத்திரத்தை சொல்லி தான் நம்ம அர்ச்சனை பண்ணுவோம். ஆஹ் இந்த அளவு சிறப்பானது நம்மளோட பிறந்த நட்சத்திரங்க. ஆஹ் இந்த நட்சத்திரம் மொத்தம் எத்தனை நட்சத்திரம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குங்க. நவகிரகங்கள் இருக்கு பார்த்தீங்களா? அதுல ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூன்று நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நவகிரகத்துக்கு கீழே வருது. நம்ம இந்த வீடியோல என்னெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க, எக்ஸாம்பிள் அஸ்வினின்னு வச்சுக்கிட்டோம்னா அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க குணாதிசயங்கள் என்ன, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன விதமான தொழில்கள் பண்ணால் அவங்களுக்கு நல்லா இருக்கும், எது பண்ணக்கூடாது, எந்த செயலை இவங்க செய்யணும், எதை செஞ்சால் இவங்க வாழ்க்கையில வந்து முன்னுக்கு வரலாம், எந்த கோவில் கும்பிடலாம், எந்த நட்சத்திர வழிபாட்டுக்கான விஷயங்களை இவங்க பண்ணலாம், என்ன தானம் பண்ணலாம், என்ன மாதிரியான தர்மங்கள் பண்ணால் இவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீப்பாக பார்க்கலாங்க. சித்திரை நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திர வரிசையில பதினாலாவது நட்சத்திரம் இந்த சித்திரை நட்சத்திரம். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த மூணும் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாயோட நட்சத்திர வரிசையில ரெண்டாவது நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரம் வந்து ரெண்டு ராசியில இருக்குங்க. கன்னி ராசியிலையும் இருக்கு, துலாம் ராசியிலையும் இருக்கு. இது வந்து ஒரு உடை உடைப்பட்ட நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இதுக்கு கிரேக்க பெயர் அப்படின்னா ஸ்பைக்கா இல்லைன்னா வர்ஜீனியஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சித்திரை அப்படின்னா ஒளி வீசக்கூடிய தன்மை அப்படின்னு பொருளுங்க தமிழ்ல. சித்திரை நட்சத்திரத்துல ஒன்று ரெண்டு பாதங்கள் கன்னி ராசியில இருக்குங்க. இந்த கன்னி ராசிக்கு அதிபதி வந்து பாத்தீங்கன்னா புதன் பகவான். சித்திரைங்கிறது செவ்வாயோட நட்சத்திரம். அப்ப இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய சித்திரை ஒண்ணுக்கு ரெண்டுக்கு என்ன காம்பினேஷன் வேலை செய்யும் அப்படின்னா செவ்வாய் புதன் காம்பினேஷன் வேலை செய்யும். அடுத்து சித்திரை அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரை மூன்று நான்காவது பாதங்கள் வந்து நமக்கு துலாம் ராசியில இருக்கு. இது சுக்கிரன் பிளஸ் செவ்வாய் காம்பினேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரத்துக்கு சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து வேலை செய்வாங்க. சுக்கிரனும் செவ்வாயும் வலுவாக இருந்தால் நம்ம சொல்லக்கூடிய பொது பலன்கள் வந்து கரெக்டாக அவங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுங்க.
இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க பொதுவா வந்து பார்த்தோன்னா நல்ல திறமையா பேசக்கூடியவங்களா இருப்பாங்க, நல்ல பலசாலிகளா இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய நாயன்மார்களாகட்டும் ஆழ்வார்களாகட்டும், விஸ்வகர்மா அப்படின்னு பட படைப்புக்கான கடவுள் இருக்காருங்க, நிறைய உருவாக்கக்கூடிய கடவுள். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை நட்சத்திரத்துலாம் பிறந்திருக்காரு. ரொம்ப தைரியசாலிகளா இருப்பாங்க. தான தர்மங்கள் நிறைய பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. பெற்றோர்கள் மேல ரொம்ப பாசம் அதிகமா இருப்பாங்க. நம்ம வந்து இருக்கிற இடத்த சுத்தமா வச்சுக்கணும், தானும் சுத்தமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க எப்பயுமே மைண்ட்ல வச்சிருப்பாங்க. ஒரு சிலருக்கு மட்டும் இந்த கிரக அமைப்புகள் வீக்கா இருக்கும்போது கொஞ்சம் சுத்தமா இருக்க மாட்டாங்க. அவங்களும் எந்த அளவுக்கு சித்திரை நட்சத்திரக்காரங்க இவங்களையும் சுத்தமா வச்சுக்கிட்டு இவங்க சுற்றுப்புறத்தையும் சுத்தமா வச்சுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இவங்க மன ரீதியா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவா இருப்பாங்க. அடிக்கடி கொஞ்சம் உணர்ச்சி வசக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதுவும் குறிப்பா செவ்வாய் வந்து வலுவா இருந்துச்சுன்னா அடிக்கடி உணர்ச்சி வசப்படுவாங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் வேக வேகமா செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுல மட்டும் ஒரு நிதானத்தை இவங்க கடைபிடிச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. விஸ்வகர்மாவோட நட்சத்திரமா இருக்கிறதுனால படைக்கக்கூடிய தொழில், அதாவது ஓவியம் வரைகிறது, கதை எழுதுறது, கவிதை எழுதுறது, ஆர்கிடெக்டா இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இவங்களுக்கு ஈடுபாடு அதிகமா இருக்கும். உள்ளதை உள்ளபடி மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேச மாட்டாங்க. மனசுக்குள்ள என்ன இருக்கோ அதை அப்படியே வெளியே காமிச்சிருவாங்க. தேவையில்லாம யார் வம்புக்கும் இவங்க போக மாட்டாங்க. யாராவது பிரச்சனைன்னு இவங்க கிட்ட தேடி வந்து பண்ணாங்கன்னா கட்டாயம் அதுக்கு ஒரு முடிவு தெரியற வரைக்கும் இவங்க வந்து அமைதியா இருக்க மாட்டாங்க. அந்த ஒரு தன்மை இருக்கும். உலகமே எதிர்த்து நின்னாலும் தைரியமாக போராடக்கூடியவங்க இந்த சித்திர நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்கங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க மேல இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அளவு கடந்த பாசம் இருக்கும். குடும்பத்துக்காக என்ன தியாகத்தையும் செய்ய இவங்க தயாரா இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் இவங்க எமோஷ்னலா யார்கிட்டையும் அட்டாச் ஆகாம இருக்கிறது இவங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட பணத்துக்காக பழகிறோம் பழகுறவங்களா இருப்பாங்க. யார் எது கேட்டாலும் தூக்கி கொடுத்துருவாங்க. நமக்கு தேவையா இல்லையா, இது நமக்கு தேவைப்படுமே அப்படிங்கிறத பத்தி யோசிக்க மாட்டாங்க. யாராவது கேட்டா உடனே கொடுத்துருவாங்க. இந்த குணத்தை மட்டும் இந்த சித்திர நட்சத்திரக்காரங்க மாத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நீங்க வந்து உங்க வீட்டை அலங்காரம் படுத்தி நீங்க இருக்கிற இடத்த எப்பயுமே சுத்தமா வச்சுக்கிறது உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல சுதந்திரமா இருக்கணும்னு நினைப்பாங்க. நல்ல வீரம் வேகம் இவங்களுக்கு இருக்கும். இவங்கள வந்து வீழ்த்தணும் அப்படின்னா அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான், அதால மட்டும்தான் இவங்கள வீழ்த்த முடியுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப நேர்த்தியா பண்ணுவாங்க. பெண் குழந்தைகள் இந்த நட்சத்திரத்துல பிறக்கிறது வந்து சிறப்புனாலும் சிறிய தோஷங்கள் இருக்கு. அதனால சித்திரை நட்சத்திரத்துல பெண் குழந்தைகள் பிறந்தாங்க அப்படின்னா இவங்க வந்து தத்து கொடுத்து தத்து வாங்குறது அப்படிங்கிற விஷயம் ரொம்ப நல்லதுங்க. இவங்க ஜாதகத்துல செவ்வாய் வலுவாக இருக்கிற பட்சத்துல நல்ல கணவரும் வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த சித்திரை நட்சத்திர பெண்களுக்கு கிடைக்குங்க. இதெல்லாம் உங்களோட பொதுவான பலன்கள். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பொதுவான பலன். சித்திரை நட்சத்திரக்காரங்க நாங்கள் வந்து எங்கள் வாழ்க்கையில முன்னேற எந்த விதமான வழிபாட்டு முறைகள் பண்ணுவோம், என்ன தான தர்மம் பண்ணோம், எந்த இடங்களுக்கு போயிட்டு வர்றது நல்ல யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுக்கான தேவதை நீங்கள் வழிபட வேண்டிய ஒரு சிறு தெய்வம் துவஷ்டா அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வங்க. உங்களுக்கான மரம் வில்வ மரம். வில்வ மரத்துல ஒரு ரெண்டு இலையாவது கொண்டு போய் சிவனுக்கு சாத்தி நீங்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி வில்வ பொடி நீங்கள் வந்து உணவாக எடுத்துக்கிறது நல்லது. நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு வில்வ பொடியை எடுத்துக்கும் போது உங்களுக்கு அது மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கான பறவை அப்படின்னா மரங்கொத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. மரம் கொத்தி அந்த பறவை, மரங்கு அப்படிங்கிறதும் உங்களுக்கான பறவைங்க. உங்களுக்கான விலங்கு அப்படின்னு பார்த்தோம்னா புலிங்க. புலி வந்து நம்ம வளர்த்த முடியாது, இருந்தாலும் ஜூவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட சித்திரை நட்சத்திரம் வர்ற நாளில் இல்லை உங்கள் பிறந்த மாதத்தில் வரக்கூடிய சித்திரை நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு நாள் அந்த புலியோட உணவுக்கு நீங்கள் பணம் பணம் கட்டுறது உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உணவு அப்படின்னா உங்களுக்கான உணவு சர்க்கரை பொங்கல். சர்க்கரை பொங்கல் சாப்பிடலாம், தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கான மலர் அப்படின்னா செண்பகப்பூ, செந்தாமரை பூ, வந்தாரை பூன்னு சொல்லுவாங்களே அந்த மந்தாரை பூங்க. நீங்கள் கோயில்களுக்கு, இஷ்ட தெய்வ கோயில்களுக்கு போகும்போது இந்த பூக்களை கொண்டு போய் சாற்றி இறைவனை வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான பழம் அப்படின்னா பப்பாளி, சாத்துக்குடி இதை சாப்பிடலாம். நீங்கள் வந்து தானம் பண்ணுறது குறிப்பாக உங்கள் சித்திரை நட்சத்திர நாளில் தானம் பண்ணுறது ரொம்பவே நல்ல விஷயங்க. உங்களுக்கு ஆகாத நட்சத்திரம் அப்படின்னா உங்களுக்கு வேத நட்சத்திரம் ரோகிணிங்க. இந்த ரோகிணி நட்சத்திர நாளில் முக்கியமான விஷயங்களை நீங்கள் வந்து பண்ணக்கூடாது. குறிப்பாக திருமணம், வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இந்த மாதிரி சுபகாரியங்களை நீங்கள் ரோகிணி நட்சத்திரத்தில் தவிர்த்துக்கிறது நல்லது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களை உங்கள் லைஃப் பார்ட்னராக தேர்ந்தெடுக்காத வரைக்கும் ரொம்பவே நல்லதுங்க. ரோகிணி நட்சத்திர நாட்களில் இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க முக்கியமான விஷயங்களை வந்து பண்ணுறதை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்து உங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்ரீ சித்திரரத வல்ல வல்லப பெருமாள் கோவில். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மதுரை பக்கத்தில் குருவித்துறை அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க. அடுத்து திருவையாறுல ஸ்ரீ ஐயாரப்பர் கோவில்னு சொல்லிட்டு மிக பழமையான கோவிலுங்க, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த கோவிலுக்கு வந்து போயிட்டு வர்றது உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். அடுத்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ராமேஸ்வரம் காஞ்சி கைலாசநாதர் கோவில், வேதாரண்யம் அங்கே இருக்கக்கூடிய வேதாரண்யேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்புங்க. எந்த சித்தர் வழிபாடு பண்ணுறது நல்லது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா புன்னாக்கீசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தர் இருக்காருங்க. அந்த சித்தர் வழிபாடு சித்திர நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லது. அடுத்து உங்களுக்கான சின்னமாக நீங்கள் இதெல்லாம் வந்து பயன்படுத்திக்கலாம் உங்கள் விசிட்டிங் கார்டில் அப்படின்னா முத்து இல்லைன்னா புலி போட்டிருக்க உருவம், மரங்கொத்தி, இதெல்லாம் வந்து நீங்கள் விசிட்டிங் கார்டில் வந்து உங்களோட சிம்பிள்ஸாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கான கலர் அப்படின்னா பிளாக்கு, அது மட்டும் இல்லாமல் ஒயிட் கலர் ரொம்ப உங்களுக்கு லக்கியாக இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான தசைகள் எப்படி வருது அப்படின்னா, நீங்கள் செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, அதனால உங்களுக்கான தசை அப்படின்னா ஃபஸ்ட்டு செவ்வாய் தசை. இந்த செவ்வாய் தசை வந்து பார்த்திங்கன்னா சித்திரை முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு ஆறு வருஷம் அந்த மாதிரி வருங்க. செவ்வாய் தசை முடிஞ்சோடனே பதினெட்டு வருஷம் ராகு தசைங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சனி தசை பதினாறு வருஷம் உங்களுக்கு. சனி தசையில நல்ல கடுமையான முயற்சியினால நீங்கள் வந்து முன்னுக்கு வரக்கூடிய சூழல் சூப்பராக இருக்குங்க. இந்த சமயத்தில் நீங்கள் வெளிநாடு போய் பொருளீட்டக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. அடுத்து புதன் தசை பத்தொம்போது வருஷம். எந்த ஒரு விஷயத்தையும் இந்த பத்தொம்போது வருஷத்துல திட்டமிட்டு செயல்பட்டு நீங்கள் வந்து ஜெயிக்கிறதுக்கான ஒரு யோகத்தை புதன் பகவான் கொடுப்பாருங்க. அடுத்து கேது வந்து ஆஹ் ஏழு வருஷங்கள். இந்த மாதிரி உங்களுக்கான தசாபுத்திகள் வந்து நடக்க போகுதுங்க. இதுல உங்க ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா எந்த கிரகம் வந்து நல்ல வலுவாக இருக்கோ அந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு ரொம்பவே நடக்குங்க. இப்போ சித்திரை நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், எமோஷனலாக யார்ட்டையும் அட்டாச் ஆகாதீங்க. குறிப்பாக நீங்கள் ஆணாக இருந்தால் பெண்கள்கிட்டையும், பெண்ணாக இருந்தால் ஆண்கள்கிட்டையும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் இருக்க ஒரு சின்ன மைனஸ் இதுதான். இதையும் நீங்கள் வந்து மாற்றிட்டு உங்கள் வாழ்க்கை ரொம்ப சக்ஸஸாக போகுங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த குணநலன்கள் அப்படிங்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. இது உங்களுக்கான ஜாதகத்தில் உங்கள் நட்சத்திர அதிபதி எப்படி இருக்காங்க, ராசி அதிபதி எப்படி இருக்காங்க, அதை பொறுத்து உங்களுக்கு கொஞ்சம் சில சில மாறுதல்கள் இருக்கலாம். நான் சொல்லக்கூடிய உங்களுக்கு ஒரு நட்சத்திர அதிபதி உங்களுக்கு வலுவாக இருந்தாங்க, உங்கள் ராசி அதிபதி வலுவாக இருந்தாங்கன்னா நான் சொன்னது அப்படியே அக்யூரேட்டாக மேட்ச் ஆகுங்க. இதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்துச்சுன்னா அவங்க வந்து சரியான இடத்துல இல்லாமல், இல்லை நீசமாயிட்டாலோ இல்லை வக்ரம் ஆயிட்டாலோ இதில் சில மாறுதல்கள் ஏற்படலாங்க. இந்த நட்சத்திர பலனை நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நம்ம வந்து விதி மதி கதி அப்படின்னு சொல்லுவோங்க. இதுக்கு வந்து மூன்று நட்சத்திரங்கள், அதாவது விதியை நிர்மாணிக்க தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தோம்னா மூணு சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம், உங்களோட லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், உங்களோட லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரங்கள் தான் உங்களோட இந்த ஜென்மத்துல நீங்க எதுக்காக பிறந்திருக்கீங்க, நீங்க என்ன கடமையை செய்யணும், நீங்க வந்து என்ன மாதிரி உங்க வாழ்க்கை முறையை வச்சுக்கணும் அப்படின்னு தீர்மானிக்கிறது இந்த மூணு நட்சத்திரங்கள் தாங்க. அப்ப இந்த மூன்று நட்சத்திரத்துக்கான பலன்களும் உங்களை வந்து ஆதிக்கம் செய்யும். உங்க மூணு நட்சத்திரத்துக்கான பலன்களை பாருங்க. இதுலயும் இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு, இல்ல பொதுவான சந்தேகங்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.